வணக்கம். ஒரு பழங்காலத்து சித்தர் நாம செய்யற ஒரு சின்ன சடங்கு மூலமா இந்த பிரபஞ்சத்தோட போக்கையே மாத்திர முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நாம அகத்திய மாமுனிவர் கொடுத்த ஒரு பவர்ஃபுல்லான அறிவுறுத்தலை பத்தி தான் பார்க்க போறோம். ஆனா இது வெறும் அட்வைஸ் இல்ல, இது நமக்கெல்லாம் வச்சிருக்கிற ஒரு புனித சோதனை.
அகத்தியரோட வார்த்தைகளையே பாருங்களேன். இதெல்லாம் உங்கள் அனைவருக்கும் யான் வைக்கும் தேர்வு. அப்போ இது ஏதோ கண்மூடித்தனமா சில சடங்குகளை செய்யறது பத்தினது இல்ல. நம்மளோட அர்ப்பணிப்பு, நம்மளோட நம்பிக்கை, நம்ம விடாமுயற்சி, இது எல்லாத்தையுமே சோதிக்கிற ஒரு பெரிய சேலஞ்ச் இது. அப்படி என்னதான் இருக்கு இந்த தேர்வுல? வாங்க பார்க்கலாம்.
முதல்ல இந்த சோதனை எங்கிருந்து வந்துச்சு? இது ரொம்ப ரீசெண்டா நவம்பர் 12, 2024 அன்னைக்கு அகத்தியர் தன்னோட சீடர்களுக்கு நேரடியாவே கொடுத்த ஒரு உத்தரவு.
இங்க நல்லா கவனிங்க, இது நீங்க வேணும்னா செஞ்சுக்கலாம்னு சொன்ன விஷயம் இல்ல. இப்போ ஆரம்பிச்சு மார்ச் 2025 வரைக்கும் டெய்லி செய்ய வேண்டிய ஒரு கட்டளை. இவ்வளோ நாள் தொடர்ந்து செய்ய சொல்றாங்கல்ல, இந்த அர்ப்பணிப்பு தான் இந்த டெஸ்டோட முதல் படியே. சரி, அப்போ அந்த சோதனை என்ன? அதோட பேர் தான் நவக்கிரக தீபச் சடங்கு. இந்த 9 விளக்குகளோட சக்தியை வச்சு நாம எப்படி இந்த சோதனையை பாஸ் பண்ண போறோம்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நவகிரகம்னா நம்ம வாழ்க்கையை ஆளக்கூடிய அந்த 9 கிரகங்கள், தீபம்னா விளக்கு. அப்போ இந்த 9 விளக்குகளையும் ஏற்றுறது மூலமா அந்த பிரபஞ்ச சக்திகளோட நாம ஒரு கனெக்ட் ஏற்படுத்திக்கிறோம், அவங்களோட ஆற்றலை நமக்குள்ள வரவேற்கிறோம்.
சரி, இந்த சோதனையில ஜெயிக்க நாம என்ன செய்யணும்? இதோ ஒவ்வொரு நாளும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஸ்டெப்ஸ்.
பாருங்க, இந்த செயல்முறை எவ்ளோ அழகா எவ்ளோ கவனமா டிசைன் பண்ணப்பட்டிருக்குன்னு. மஞ்சள் தண்ணில நனைச்ச பட்டு துணியை விரிக்கிறதுல ஆரம்பிச்சு ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய தானியத்தை வச்சு அதுக்கு மேல மண் அகல் விளக்கு ஏத்துறது வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. இது வெறும் சடங்கு மாதிரி தெரியல, இது ஒரு தியானம் மாதிரி இருக்கு இல்லையா?
இங்கதான் விஷயம் இன்னும் டீப் ஆகுது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட தானியம், ஒரு குறிப்பிட்ட மந்திரம் இருக்கு. உதாரணத்துக்கு சூரியனோட எனர்ஜி வேணும்னா கோதுமை, சந்திரனுக்கு நெல். பிரபஞ்ச சக்திய நம்ம பூமியில இருக்கிற பொருட்களோட கனெக்ட் பண்ற இந்த ஞானத்தை பாருங்க, எவ்வளவு அற்புதம்!
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 9 விளக்கு, ஒவ்வொன்னுக்கும் உரிய காயத்ரி மந்திரத்தை டெய்லி 108 தடவை சொல்லணும். இந்த அளவுக்கு ஒரு டிசிப்ளின், இந்த அளவுக்கு ஒரு ஃபோக்கஸ், இதுதான் சித்தரோட இந்த டெஸ்டோட மையமே.
சரி, இதோட உண்மையான நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சில முக்கியமான ரூல்ஸ் இருக்கு. இந்த சோதனையை நாம சரியா செய்யறதுக்காக அகத்தியரே சில கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காரு.
நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி வரும் இல்லையா? ஆனா சித்தரோட பதில் நம்ம யோசிக்கிற விதத்தையே மொத்தமா மாத்திடும் பாருங்க.
நம்ம மைண்ட் செட்டுக்கு இது ஒரு பெரிய சேலஞ்சு. எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்காம ஒரு நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செய்யறது, அதுதான் உண்மையான டெஸ்ட். பலனை எதிர்பார்க்காம செய்யறதுல தான் உண்மையான பவரே இருக்கு.
சரி, அப்போ ஒரு நாளைக்கு மொத்தம் எவ்வளோ மந்திரம் சொல்ல வேண்டியிருக்கும்? வாங்க ஒரு சின்ன கணக்கு போட்டு பார்க்கலாம்.
ஆமாங்க, 972. 9 கிரகம், ஒவ்வொன்னுக்கும் 108 தடவை மந்திரம். அப்போ ஒரு நாளைக்கு மொத்தம் 972 மந்திரங்கள். இது சும்மா இல்ல, ஒரு பெரிய அர்ப்பணிப்பு.
இந்த ரூல்ஸையும் கொஞ்சம் பாருங்க. எந்த நேரத்துல வேணா செய்யலாம். ஆனா விளக்கு கண்டிப்பா மண்ணா இருக்கணும். ரொம்ப முக்கியமா இதை செய்யும்போது வேற எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. Full focus. ஒருவேளை உங்களால முடியலனா கூட பரவாயில்ல, ஆனா வீட்ல வேற யாராவது கண்டினியூ பண்ணணும். அந்த தொடர்ச்சி தான் ரொம்ப முக்கியம்.
சரி, இதுல நமக்கு எந்த பலனும் எதிர்பார்க்க கூடாதுன்னா அப்போ எதுக்கு இவ்வளவு கஷ்டமான ஒரு டெஸ்ட்? இதோட உண்மையான பிரபஞ்ச நோக்கம் என்ன?
இப்போதான் அகத்தியர் இதோட உண்மையான காரணத்தை கொஞ்சம் கொஞ்சமா சொல்றாரு. இப்போ இந்த நேரத்துல இதை ஏன் செய்ய சொல்றாருங்கிறதுக்கு 3 ஆழமான காரணங்கள் இருக்கு. இங்க பாருங்க, இது எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குன்னு. ஒன்னு, நம்ம சோம்பேறியா இல்ல கமிட்டடா இருக்கோமான்னு பாக்குறதுக்கு. ரெண்டாவது, அவரே சொல்றாரு நான் உங்க வீட்டுக்கு வருவேன்னு, அதுக்கான ஒரு தயாரிப்பு இது. மூணாவது, இதுதான் ரொம்ப முக்கியம், கிரகங்கள் அதோட பாதையிலேருந்து விலகுது, அதனால பெரிய பிரச்சனைகள் வரப்போகுது. அப்போ பாருங்க, இது நம்மள பர்சனலா டெஸ்ட் பண்ணுது, ஸ்பிரிச்சுவலா ஒரு விஷயத்துக்கு தயார் பண்ணுது, அப்புறம் அந்த பிரபஞ்சத்துக்கே நல்லது செய்யுது. ஒரே நேரத்துல 3 லெவல்ல வேலை செய்யுது.
ஆனா ஒரு நிமிஷம், பிரபஞ்சத்துல நடக்கிற ஒரு பெரிய விஷயத்துக்கு நாம ஏத்துற ஒரு சின்ன விளக்கு எப்படி ஹெல்ப் பண்ணும்? இந்த கேள்விக்கு பதில் பழங்கால ஞானத்துக்கும் நம்மளோட மாடர்ன் டெக்னாலஜிக்கும் உள்ள வித்தியாசத்துல இருக்கு.
சித்தர் சொல்ற இந்த விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. தீபம், அதாவது விளக்கோட ஒளி காஸ்மிக் எனர்ஜியை உள்ளே இழுகுமா. அது நமக்கு யோக சக்தியை கொடுக்கும். ஆனா எலக்ட்ரிக் லைட், அதாவது கரண்ட், அதுல ஒரு கெமிக்கல் தன்மை இருக்கிறதால நம்ம கிட்ட இருக்கிற யோக சக்திய அதுவே எடுத்துக்குமா. அதனாலதான் அந்த டெஸ்ட்ல மண் விளக்கு அவ்வளோ முக்கியம்.
அப்போ விஷயம் என்னன்னா, இந்த சடங்கு உங்களுக்காக மட்டும் இல்ல, உங்க குடும்பத்துக்காக மட்டும் இல்ல, இதோட நோக்கம் ரொம்ப ரொம்ப பெருசு.
அகத்தியர் கடைசியா சொல்ற இந்த வார்த்தைகளை கேளுங்க. இவ்வுலகத்தையே யாங்கள் காக்க வேண்டும். ஒரு சின்ன அகழ் விளக்கு, ஒரு தனி மனுஷன் ஏத்துற அந்த விளக்கு இந்த ஒட்டுமொத்த உலகத்தையே காப்பாற்றுற சக்தியா மாற முடியுமா? இதுதான் அகத்தியர் நமக்கெல்லாம் வச்சிருக்கிற கடைசி டெஸ்ட். யோசிச்சு பாருங்க.